எத்தனையோ தெய்வங்கள் இருக்கையில் சிவனுக்கு மட்டும் ஏன் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது தெரியுமா? ஐப்பசி மாத பௌர்ணமி அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி 16 கலைகளுடன் முழுபொலிவுடன் திகழ்கிறார் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. சிவபெருமானை போன்று பிரம்மனுக்கும் 5 தலைகள் இருந்தது. அதனால் தானும் சிவனுக்கு நிகரானவரே என்ற கர்வம் பிரம்மனுக்கு தோன்றியது. இதை அறிந்த சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை தன்னுடைய கைகளால் கொய்தார். அப்படி துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானின் கைகை கவ்விக்கொண்டது. இதனால் ஈசனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலம் சிவனுடைய பிச்சை பாத்திரமாக மாறியது. அந்த கபாலம் பிச்சை பாத்திரத்தில் அன்னமிட்டு நிறையும் போதுதான் சிவபெருமானின் கையை விட்டு பிரியும் என்பது அவருக்கான சாபம். சிவபெருமான் காசிக்கு செல்லும் போது அன்னபூரணி தாயார் அவருக்கு அன்னமிடுகிறாள். அவளது அன்பினால் கபாலம் அன்னத்தால் நிரம்பியது. இதையடுத்து பிரம்மனின் கபாலம் கீழே விழுந்ததோடு ஈசனின் பிரம்மஹத்தி தோஷமும் நீங்கியது. அன்னபூரணி தாயார் சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி நாள். எனவேதான் அன்றைய தினம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது.